நாகேந்திரன் வந்து கொண்டிருக்கிறார். பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே, தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி வந்து கொண்டிருக்கிறோம். பேர் அன்பு கொண்ட இதே நமது நயினார் நாகேந்திரன் பாருங்கள் வந்து கொண்டிருக்கிறார். நமது சட்டமன்ற உறுப்பினர், இந்த ஏழை எளிய ஆண்டு காலமாக உதவி செய்தவர், இங்கிருக்க வியாபாரிகளுக்கு உதவி செய்தவர், இங்கிருக்க அரசூழியர்களுக்கு உதவி செய்தவர் நமது நயினார் நாகேந்திரன். நாம் அனைவரும் அறிந்தவர். என்னை விட உங்களுக்கு அதிகமாய் அதிகமாய் தெரியும். ஐம்பது ஆண்டு காலம் இந்த பகுதியை சுற்றி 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 வந்த நயினார் நாகேந்திரன் தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றி உறுதி, வெற்றி உறுதி. எங்கு பார்த்தாலும் தாமரை. நேற்று நாங்கள் சென்ற இடமெல்லாம் தாமரை. திசைமலை ஊரே தாமரை, வள்ளியூர் ஊரே தாமரை, மணமணி ஊரே தாமரை, எங்கு பார்த்தாலும் தாமரை, தாமரை உறுதியாக தாமரை, இந்தியா முழுக்க தாமரை, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை தாமரை, நெல்லையிலும் தாமரை, தமிழக எல்லையிலும் தாமரை, பிள்ளையிலும் தாமரை. சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, நேராச்சு, நிறைய இடத்த கவர் பண்ண நீங்க தான் சொல்றீங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் பைக்கு ஆன் அடிக்காம போங்கன்னு சொன்னோம். இதே நமது சட்டமன்ற உறுப்பினர், வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர் தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே, இவர் ஐம்பது ஆண்டு காலமாக இந்த பகுதியை சுற்றி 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 வந்து இந்த மக்களுக்கு உதவி செய்த நயினார் நாகேந்திரன் தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே, எனது உயிரினும் மேலான நெல்லை சட்டமன்ற வாக்காளர் பெருங்குடி மக்களே, இதோ நமது நயினார் நாகேந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தல் நிற்கிறார். உங்களுக்கு தெரியும். இவருக்கு வாக்களிக்கும் பொழுது நம்ம தொகுதிக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்க போகிறது. இவர் வெற்றி பெற்றால் ஜாக்பாட் அடிக்க போகுது. அதை அறிந்து எல்லோரும் தாமரைக்கு வாக்களிங்கள். இவரை தெரியாதவர்கள் நெல்லை மாவட்டத்தில் இருக்க முடியாது. ஆகவேதான் உங்களை இலகுவாக நரேந்திர மோடி அவர்களை இவரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் நீ பாராளுமன்றத்தில் நில் என்று அவரை நிறுத்தி இருக்கிறார். பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே, இதோ நமது பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் வந்து கொண்டிருக்கிறார். தாமரை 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 சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டு இந்த பகுதி முழுதும் எங்கு பார்த்தாலும் தாமரை. நாங்கள் போன இடமெல்லாம் தாமரை, இங்கும் தாமரை, எங்கும் தாமரை. இதோ நமது சட்டமன்ற உறுப்பினர், வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் வந்து கொண்டிருக்கிறார். நயினார் நாகேந்திரன் வந்து கொண்டிருக்கிறார். பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே, இதோ நமது சட்டமன்ற உறுப்பினர், வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர் தாமரைக்கு வாக்களி என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பெரியோர்களே, பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே, இதோ நமது நயினார் நாகேந்திரன் வந்து கொண்டிருக்கிறார். வாக்களிக்க வேண்டி வந்து கொண்டிருக்கிறார். தாமரை சின்னத்தில் வாக்களிங்க அம்மா. நன்றி, நன்றி. உங்கள் வாழ்த்துகளுக்கும் வரவேற்புக்கு நன்றி. இதோ நமது சட்டமன்ற உறுப்பினர், வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர், இந்த நெல்லை மாவட்டத்தில் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. நெல்லை மாவட்ட மக்கள் அனைவருக்கும் உதவி செய்தவர். யாரை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் நல்லவர் வல்லவர் தான் சொல்வார்கள். அப்படிப்பட்ட நயினார் நாகேந்திரன் நம்ம தொகுதிக்கு அநேக காரியங்களை செய்தவர் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினரானால் நம்ம தொகுதிக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்க போகிறது. அப்பொழுது தொகுதி முழுக்க, மாவட்டம் முழுக்க அநேருக்கு உதவி, பெரிய பெரிய உதவிகளை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். நீங்கள் வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர், நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்கு வேண்டி வந்து கொண்டிருக்கிறோம். இதோ நமது நயினார் நாகேந்திரன் வந்து கொண்டிருக்கிறார். பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, நன்றி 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 உங்களுக்கு. தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க போகிற நன்றி அம்மா, பாட்டியம்மா, உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பொழுது வேண்டும். பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, இதோ நமது நயினார் நாகேந்திரன் தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த பகுதியிலே ஐம்பது ஆண்டு காலம், இந்த பகுதியில ஐம்பது ஆண்டு காலம் சுற்றி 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 இந்த மக்களை சந்தித்து மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றிய நயினார் நாகேந்திரன் வந்து கொண்டிருக்கிறார். நன்றி உங்களுக்கு, நன்றி. இதோ நமது சட்டமன்ற உறுப்பினர் வந்து கொண்டிருக்கிறார். வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர் தாமரைக்கு வாக்களிகள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த நெல்லையப்பர் கோயிலுக்கு முதலாக ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கும்பாபிஷேகம் நடத்தியவர், ஒரு அலங்காரமான ஒரு கும்பாபிஷேகம் நடத்தியவர், வ உ சி மணிமண்டபம் கொண்டு வந்த நயினார் நாகேந்திரனுக்கு வாக்களிங்கள். எத்தனை பாலங்கள், எத்தனை ஏழை எளிய மக்களுக்கு வீடுகள் அத்தனையும் செய்த நமது நயினார் நாகேந்திரனுக்கு நீங்க வாக்களிங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். இதோ நமது நயினார் நாகேந்திரன் வணக்கம், நன்றி உங்களுக்கு. வேகமா போங்க, வேகமா வேகமா போங்க, நேரம் இல்லை, நேரமா போங்க, சீக்கிரமா போங்க.